Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். மாயை அகற்றி ஞானம் அருளும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலை தான் நாம் இன்றைக்கி தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். காஞ்சி என்றாலே காமாட்சி என்று சொல்லும்படி காமாட்சி அம்மனால் மகிமை பெற்ற தலம்தான் காஞ்சி. கா என்றால் விருப்பம் என்பது பொருள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். மனிதர்களின் விருப்பங்களை ஆள்பவள் என்பதாலும் அம்பிகைக்கு காமாட்சி என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு தூண்களை பார்த்தாலே நமக்கு பிரமிக்க வைக்குது. நாம் இந்த கோயிலில் காலடி எடுத்து வைக்கணுன்ற ஒரு குடுப்பனை இருந்தால் மட்டுமே நாம் இந்த கோயிலுக்கு போக முடியும். காமாட்சி அம்மனை வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலௌடு இல்லை. அதனால் கோயிலை சுற்றி மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது காமாட்சி அம்மன் கோயில் தான். கருவறையில் அம்பிகை பத்மாசன கோலத்தில் கரும்பும் வில்லும் புஷ்பபானமும் கொண்டு எழிலார்ந்த கோலத்தில் காமாட்சி அம்மன் வந்து காட்சி தர்றாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் குளம். நாம் கோயிலை சுற்றி பார்க்கும்போதே காமாட்சி அம்மன் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகும் ஸ்தலமாக விளங்குகிறது. காமாட்சி அம்மனை வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்பதுடன் மற்றவர்களுக்கு கொடுத்து வராமல் போன கடன்களும் வந்துவிடும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே இருக்குது. காமாட்சி அம்மன் கோயிலில் அம்பிகையின் அருட்பிரசாதமாக நமக்கு குங்குமத்தை கொடுக்குறாங்க. நாம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளார போகிறதுக்கு நாலு புறமும் வழி இருக்குது. அம்மனுக்கு நம்ம தேங்காய் பூ பழம்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துன்னு போகணுன்ற அவசியம் இல்லை. கோயிலுக்கு முன்னாடியே விற்கிறாங்க, நாம் அங்கே வாங்கிக்கலாம். காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாலே போதும், நாம் எல்லா அம்மன் ஆலயங்களையும் தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சியில் காமாட்சி அம்மன் 9 வயது சிறுமியாக தோன்றி பண்டாசுரன் என்னும் அசுரனை வதம் செய்ததாக சொல்லப்படுகிறது. காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு கோபுரமும் பிரமிக்க வைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.